ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ அகத்தீசாய நமக. நிறைய பேர்களுக்கு இன்றைக்கி வாழ்க்கையில் குடியிருக்கிற வீடுகளில் பல பிரச்சனை வருது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் முன்னேறி கொண்டே போக வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நவக்கிரகங்களால் வரக்கூடிய துன்பங்களும் அதைவிட பெரிய துன்பம் நாம் குடியிருக்கக்கூடிய வீடு. அது நம்ம கட்டிய வீடாக இருந்தாலும் சரி, வாடகைக்கு இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீடுகளில் ஏற்படக்கூடிய குறைகள் அவைகளை எப்படி நாம் நிறைவு செய்யலாம் என்று நமக்கே தெரியவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் நன்றாக புரிகிறது, நம்முடைய வாழ்க்கையில் முழுக்க முழுக்க நமக்கு கிரகங்களை பற்றியது தான் இருக்குது. நவக்கிரகங்களினால் நமக்கு பல நன்மைகளும் இருக்கிறது, தீமைகளும் இருக்குது. கிரகங்களை வைத்துக்கொண்டு வீட்டை சரி செய்யலாமா? செய்யலாம். வீட்டில் உள்ள குறைகளை தனிப்பட்ட முறையில் நவக்கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணி சரி செய்யலாமா? செய்ய முடியும். அப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டம் அப்படின்னு சொன்னதெல்லாம் நாம் அறிவது தான், தெளிவது, தெரிவது, உணர்வது. அப்போ முழுமையான வாஸ்துப்படி ஒரு வீடை கட்டியும் பிரச்சனை இருக்குது. எந்த கிரகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு நமக்கு தெரியுமா? தெரிஞ்சால் அதை நோக்கி சுலபமாக பயணம் பண்ணலாம். ஒரு கிரகத்தை எப்படி வலுப்படுத்தலாம்? ஒரு கிரகம் நம்மளை பாதிக்குது, அதை எப்படி சமப்படுத்தலாம்? ஒரு கிரகத்தினுடைய வீரியம் அதிகமாக இருக்குது, அதை எப்படி நாம் குறைக்கலாம்? அப்போ வாழ்க்கையில் தேவை என்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய தேவைகளில் நமக்கு உதவி கொண்டிருக்கக்கூடிய வசதி அனுபவித்து கொண்டிருக்கிற விஷயத்தில் குறைகள் வரும்பொழுது தான் அதை மறுபடியும் சமப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுறோம். அப்போ அதே நேரம் கால மாற்றங்கள்னு ஒன்று இருக்குது. இந்த கால மாற்றம் அது மட்டும் இல்லாமல் வாழ்வியல் சுழற்சியில் பல பரிணாமங்கள்லாம் அடைகிறது. அதே நேரத்தில் வாழ்க்கையிலும் நமக்கு மாற்றம் வந்துடுது. நடை, உடை, பாவனை, உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, தங்க இருப்பிடம் எல்லாத்துலேயும் மாற்றங்கள். அப்படி இருக்க போகும்போது இதற்கு தக்கபடி தான் நம்மளுடைய வாழ்க்கை முறைகளை சரி செய்து கொள்ளணும். எல்லாவற்றுக்கும் குறை சொல்லி கொண்டே இருந்தால் எப்பொழுதுமே நிறைய நம்ம அனுபவிக்க முடியாது. ஆக ஒரு ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டால் சூரியன் கெட்டு போய்விட்டால், இப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் கெட்டால் அந்த வீட்டில் கிழக்கு திசையில் அது பிரதிபலிக்கும். அப்போ சூரியன் கிழக்கு கெட்டால்னா ஒரு வீட்டில் மின் விளக்கு லைட்டு எரியாது, ஏதாவது பீஸ் போய் கிடக்கும். அதே போல் அந்த பல்பை சரி பண்ணணும். எத்தனை தடவை தான் பல்ப் போட்டாலும் அந்த இடத்துல பீஸ் ஆகுது அப்படின்னா நம்மளுடைய கிரகங்கள் அந்த வீட்டில் ஒரு அதிர்வுகளை ஆக்கிரமித்து நமக்கு தவறான முறையிலே அந்த பணியை செய்யும். அடிக்கடி பல்பு பீஸ் போகுது, வீட்டில் அடிக்கடி வால் கிளாக் வந்து ஸ்டக்காகி நிற்குது. அப்போ அந்த காலத்தில் சனியினுடைய காலம் நமக்கு ரொம்ப மோசமாக இருந்தால் இந்த மாதிரி சுவர் கடிகாரங்கள் இயங்காது. புது கடிகாரம் தான், நல்ல குவாலிட்டி, நல்ல கம்பெனி தான். ஆனால் என் பேட்ரி போட்டாலும் வேலை செய்யலை. அப்போ நம் மனிதன் ஒவ்வொருவரும் ஒரு தனிப்பட்ட ஒரு கிரகம். அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் எல்லாமே நமக்கு வான்மண்டலத்திலிருந்து வருது. நம்மை சுற்றிலும் உள்ளவைகளை பாதிக்குது. இருப்பிடத்தை மாற்றம் பண்ணிக்கலாமா அப்படின்னு பார்த்தால் இருப்பிட மாற்றங்களும் கூட பொறுத்தளவில் ஏன் நமக்கு நன்மை நடக்கலை, இவற்றை மாற்றவே முடியலை. படிச்சுக்கிட்டே இருக்கோம், படிப்பில் மந்தநிலை இருக்குது, தொடர்ந்து ஃபெயில் ஆகுது. அப்போ என்ன செய்யணும்? அந்த படிப்புக்கு எந்த கிரகம்னு தெரிஞ்சு அதற்குரிய கிரகத்துக்குரிய தேவதா சக்தியை போய் நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். ஒரு வீட்டில் வடமேற்கு திசையில் தான் செப்டிக் டேங்க் இருக்கணும். ஏன்னா வாயு மூலை என்பது வடமேற்கு திசைக்குரிய கிரகம் கேது. அந்த கேது வந்து நீச்ச கேது என்பது டாய்லெட் பாத்ரூம். சந்திரன் நீச்சமாகிற இடம் டாய்லெட் பாத்ரூம். சந்திரன் உச்சமாகிற இடம் எது அப்படின்னா நம்முடைய மனம் வடகிழக்கு. அப்போ வடமேற்கில் தான் செப்டிக் டேங்க் இருக்கணும். அது தவறாக இருந்தால் என்ன ஆகும்? நம்மளே பாதிக்குது. அப்போ உடலும் பொருளிலும் நம்முடைய தொழிலிலும் நம்முடைய பேச்சிலும் ஒரு மாற்றம் வேண்டும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா நம்ம அப்படி தான் இருக்க முடியும். ஆனால் தனிப்பட்ட கிரகத்தை இயக்கி வெற்றி பெறவும் முடியும். ஒரு கேது கெட்டு போயிட்டார் அப்படின்னா அந்த கேதுவை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கேதுவனுடைய குணங்களாகிய விநாயகரை வணங்குதல், யானையை வணங்குதல், யானையினுடைய படம், வெள்ளை யானையினுடைய ஃபோட்டோ, இது மாதிரி வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொள்ளலாம். ஒரு மைனஸை 100 ப்ளஸ்ஸை வச்சு பேலன்ஸ் பண்ண முடியும், அவ்வளோதான். தனிப்பட்ட கிரகத்தை இயக்கலாம். அதற்குரிய கோயில்கள், ஸ்தலங்கள், நேரம், துணிமணிகள், தானியங்கள் அப்படிங்கெல்லாம் இருக்குது. அப்போ நவக்கிரகங்கள் நம் ஜாதகத்தில் எது சோர்ந்து இருக்குதோ அதை பலப்படுத்தினாலே போதும். அதனால தான் அந்த காலத்தில் வீட்டுக்கெல்லாம் வாஸ்து பார்க்கறக்க மாட்டாங்க. அதனால் நேரம் சரியில்லைன்னா அந்த கோயில்களுக்கு போவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க, விளக்கேற்றுவாங்க. அது உரிய பரிகாரங்களை செஞ்சு நம்ம முன்னோர்கள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்போ குழந்தைகள் இப்போ இன்றைக்கி பிறக்கிறதுலே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அது விந்து விசை குறைபாடாக இருக்கிறது. அப்போ அதை என்ன செய்யணும்? உணவின் மூலம்தான் அதை சரிப்படுத்த முடியும். அப்போ அதுக்குரிய பரிகாரம் என்ன இருக்குது அப்படின்னா, முளை கட்டிய பச்சை பயிறு, முளை கட்டணும். அப்போ பச்சை பயிறு, அப்போ நீங்கள் முளைகட்டின பச்சை பயிரில் பாருங்கள், அந்த தானியங்கள்லாம் இழைச்சி நின்று மூட்டை மூட்டையாக இருக்கும். இப்போ நீங்கள் நம்மளுடைய உடம்புல விந்துவை வந்து ஸ்கோப் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக விந்து ஓடக்கூடிய காட்சி இருக்கும். நம்ம உடம்புல விந்து என்பது ஆண் மக்களுடைய உயிரணு, அதுக்கு புதன் தான். அப்போ பச்சை பயிரை எடுத்துக்கொண்டுட்டா என்னாகும்? அண்டத்தில் உள்ளதை பிண்டம் சரி பண்ணுது, பிண்டத்தில் உள்ள குறைகளை அண்டம் சரி செய்யும். இந்த காம்பினேஷன் நமக்கு நிறைய தெரியலை. அப்போ எந்த கிரகம் ஒரு முடிச்சு போட்டு இருக்கிறது அப்படின்னு தெரியும், எந்த கிரகம் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு தெரியும், எந்த கிரகத்தை நல்லது செய்கிறது இன்னொரு கிரகம் பார்க்குது. அப்போ ஒரு பொருள் திடீர்னு உடையுது, ஒரு பொருள் தொலைஞ்சு போகுது. அப்போ நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதனுடைய ஆணி வேறு என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அது உறவாக இருக்கா, அது பொருளாக இருக்கா, நாம் தங்கியிருக்கிற அறைகளாக இருக்கா, நாம் வாங்கியிருக்கிற இடத்துலையா, இல்லை நம்முடைய நில அமைப்பா. இப்போ 9 கிரகங்கள் எவ்வாறு அமைந்திருக்கிறங்கிறது இந்த வகையில் தான் நமக்கு தருது. அதே நேரம் நம்மளுடைய நண்பர்கள் சேர்க்கை, அவனுக்கு ஒரு அட்டம சனி நடக்குது, அவனுக்கு அட்டம சனி, நமக்கு வந்து லக்கணத்திற்கு 4ஆம் இடமாக வருது, நம்ம லக்கணத்துக்கு அவனுடைய கிரக அமைப்பு 4. அப்போ 2 பேர் சேர்ந்து செய்யும்போது அங்கே ப்ராப்ளம் வருது. இப்படியெல்லாம் நாம் வந்து இரு ஜாதக கூட்டு கிரகங்களை வைத்துக்கொண்டு நட்பின் வழியாக நன்மைகளை தீமையை அடையலாம். அதனால் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, தாராபலன் உள்ளவங்களுக்கு இந்த நட்சத்திரக்காரன் உனக்கு நன்மை தருவான். இப்போ பூராட நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார், உத்திராட நட்சத்திரக்காரனை இருந்து கூட சேர்த்துக்கிட்டேன்னா உனக்கு பணம் வரும். ஒருத்தர் வந்து தனுசு ராசி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் இருக்கார். அவரை நம்ம வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னா என்னாகும், நமக்கு வேலை நல்லா வளரும். இப்போ கிரகங்கள் உறவு வழியாக இருக்குது, நட்பு வழியாக இருக்குது, மனிதர்கள் வழியாக இருக்குது. ஆகாயத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்கள் எல்லாம் கோடிக்கணக்கான மனிதர்களிடத்தில் தங்களுடைய சக்தியை கொடுத்துருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் ஒவ்வொரு ஒரு மனிதருக்கு தக்கபடியும் சில கிரகங்கள் இருக்குது. இப்போ லைஃப்பை எடுத்துக்குவோம், ஒரு தொழிலை எடுத்துக்குவோம், நம்முடைய வாழ்வியல் முறைகளை எடுத்துக்குவோம். ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கைக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் வாஸ்து இருக்குது. என்ன சாமி சொல்கிறீங்கன்னார். அதனால் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். 9 கிரகங்களும் ஒன்றாக குடியிருக்கிற இடம் வீடு. 9 கிரகங்களும் ஒன்றாக குடியிருக்கிறது நம்முடைய தலையில் இருக்குது. அப்போ நம்ம வீடுகளில் அஷ்டலக்ஷ்மியும் ஒன்றாக குடியிருக்கிறாங்க. அப்போ நம்ம உடம்பில் உள்ள பாகங்கள் நம்முடைய கட்டிடத்திற்குள்ளே இருக்குது. ஒரு கிரகத்தை இயக்குவது, ஒரு கிரகத்தை வலிமையாக இயக்கினா ஒரு கிரகம் செயலிழந்து போகும். மனிதன் என்றால் ஒரு குறை இருக்கத்தான் செய்யும். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். சூரியன் வலுவானால் யாருடனும் இணையாது. எந்த கிரகத்தை வலுப்படுத்துகிறோமோ அதற்கு 7வது வீடு வலிமை குறையுது. இப்போ வாஸ்துவில எப்படி ஜோதிடம் கனெக்ட் ஆகுது? ஜோதிடம் தான் வாஸ்துவாக செயல்படுது. வீட்டை பார்த்து ஒரு ராசி கட்டத்தை சொல்லலாம். ராசி கட்டத்தை பார்த்தும் வீட்டில் வாஸ்துவை சொல்லலாம். ஒரு பொருளை கொடுத்தால் இது எந்த கிரகம் என்று நாம் சொல்லணும். நம்முடைய இருப்பிடத்தில் நம்முடைய கிரகம் எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த கிரகம் நம் வீட்டில் வலிமையாக இருக்கிறதா என்று பார்க்கணும். இதுதான் வாஸ்துவே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வாஸ்து இல்லை. அவரவர்கள் செய்கின்ற கர்மம் அப்படின்னா தொழில், அந்த தொழிலுக்கு தக்கபடி அந்த பாகம் நமக்கு நன்மையான முறையில் இருக்குதா தீமையான முறையில் இருக்கா, அந்த பகுதியில் நாம் வலிமைப்படுத்தலாம். எந்த கிரகம் கெட்டிருக்கிறதோ அதை வீட்டில் அந்த கிரகத்திற்குரிய இடத்தில் அந்த கிரகம் நமக்கு நல்லது தரக்கூடிய செடி கொடிகள், மரங்கள், வழிபாடுகள், தீபங்கள் இவைகளெல்லாம் வைத்துக்கொண்டு நாம் முன்னேற முடியும். இதெல்லாம் வாழ்வினுடைய அனுபவ சூட்சும பரிகாரங்கள். வாழ்வோம், வாழ்ந்து காட்டுவோம், தொடர்வோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது. நாம் யதார்த்தமான உண்மையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். யாராவது நம்மளுடைய Tamil surri sivam யூடியூப் சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாமல் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.